இன்றைக்கி ருசியாக ரொம்ப ஈஸியாக தக்காளி சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு புதினா, மல்லி, தேங்காய் இப்படி எதுவும் தேவையில்லை. வீட்டில் முக்கியமாக தக்காளி, இஞ்சி பூண்டு, கரம் மசாலா பொருள் இருந்தாலே போதும்.
இந்த ருசியான தக்காளி சாதத்தோட தயிர் வெங்காய பச்சடி, முட்டை அவியல், எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு வெள்ளை பொரியல், தேங்காய் துவையல் இவற்றில் ஏதாவது ஒன்றை தொட்டுக்கொள்ள வைத்து சாப்பிட்டால் தக்காளி சாதம் மிகவும் ருசியாக இருக்கும். இந்த வகைகள் அனைத்துமே என்னோட சேனலில் பதிவு செஞ்சுருக்கேன். இந்த காணொலியை பார்த்துட்டு அதையும் பாருங்கள்.
இப்போ தக்காளி சாதம் செய்வதற்கு தேவையான பொருட்களையும் அதன் அளவுகளையும் பார்ப்போம். ஒரு கப்பு அரிசி, நான் சாப்பாட்டு அரிசியில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். பிரியாணி அரிசிலையும் செய்யலாம். தக்காளி கால் கிலோ, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், பிரிஞ்சி இலை ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, சின்ன பட்டை ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, பூண்டு பல் ரெண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, பல்லாரி வெங்காயம் ஒன்று. இவ்வளோ தான் இதற்கு தேவையான பொருட்கள். இப்போ தக்காளி சாதம் செய்முறையை பார்ப்போம். முதல்ல தக்காளி பழங்களை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு இப்படி காம்பு பகுதியை நீக்கிட்டு எல்லா தக்காளி பழங்களையும் இப்படி ரெண்டாக நறுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அளவு தண்ணி ஊற்றி அதில் நறுக்கிய தக்காளி பழ துண்டுகளை போட்டு சிறிது நேரம் அடுப்பில் வச்சு வேக வைக்கணும். இந்த அளவு தக்காளி வெந்ததும் அடுப்பை அணைச்சிட்டு வெந்த தக்காளி பழங்களை வெளியே எடுத்து ஒரு தட்டில் வச்சு ஆற வைக்கணும். வேக வச்ச தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போ தக்காளி பழம் ஆறிக்கிட்டு இருக்க நேரத்தில் எடுத்து வச்சுருந்த பல்லாரி வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கிட்டு இஞ்சி பூண்டு ரெண்டையுமே பொடியாக நறுக்கி இப்படி தனித்தனியாக வச்சிடணும். மிளகாயை இப்படி லேசாக கீறி வைக்கணும். இப்போ வேக வச்ச தக்காளி பழம் நல்லா ஆறிடுச்சு.
வேக வச்ச தக்காளி பழத்தில் இருக்கிற தொலியை உரிக்கணும்.
இப்படி எல்லா தக்காளி பழத்துலையும் உள்ள தொலியை உரிச்சிட்டு வேக வச்சுருந்த தண்ணியிலேயே போட்டுறணும். தண்ணியில் போட்ட தொலியை நல்லா கைகளால் கரைச்சிட்டு பிழிஞ்சு எடுத்து சக்கையை வெளியே போட்டுறணும். இப்போ தொலி உரித்த தக்காளி பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த தண்ணியிலேயே தேவையான அளவு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் ஊற்றி தக்காளி பழத்தை நல்லா அரைச்சிடணும். இப்போ தக்காளி பழத்தை அரைச்சாச்சு.
இப்போ அது கூடவே தக்காளிக்கு ஊற்றி அரைச்சது போக மீதி இருக்கும் தக்காளி தண்ணியவும் ஊற்றிடணும்.
ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டரை கப்பு தக்காளி சாறு வேணும்.
இதுவே சீரக சம்பா அரிசியில் செஞ்சிங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தக்காளி சாறு இருந்தால் போதும்.
அதனால் மிக்சி ஜாரில் இருக்க தக்காளி சாறை கப்பு வச்சு அளக்கணும். ஒன்று ரெண்டு. தக்காளி சாறு பத்தலைன்னா தண்ணி ஊற்றி அளந்துக்கிறோம். அரை கப்பு. இப்போ நான் பாத்திரத்தில் ரெண்டரை கப்பு தக்காளி தண்ணி அளந்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு அரிசியை ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு தடவை தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடணும். அரிசி ஊறட்டும். குக்கரை அடுப்பில் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் முதல்ல பிரியாணி இலை போட்டு லேசாக கருக விடணும். அடுத்து ஏலக்காய், கிராம்பு, பட்டை போட்டு தாளிச்சிட்டு கூடவே நறுக்கிய இஞ்சி பூண்டு துண்டுகளை அடுத்தடுத்து போட்டு லேசாக வதக்கிட்டு, இப்போ கீறி வச்சுருந்த பச்சை மிளகா, சோம்பு, நறுக்கிய பல்லாரி வெங்காயம் போட்டுட்டு லேசாக வதங்கவும் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிட்டு தாளிப்புக்கு கொஞ்சம் போல் உப்பு போட்டு வதக்கணும். இப்போ ஊற வச்சுருந்த அரிசியை ரொம்ப தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு தாளிப்பில் போட்டு அரிசியில் இருக்கிற ஈரம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ பாருங்கள், அரிசியில் இருக்கிற ஈரமெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஏற்கனவே அளந்து எடுத்து வச்சுருந்த ரெண்டரை கப்பு தக்காளி சாறு அதில் ஊற்ற ஊற்றிட்டு ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிளறிட்டு உப்பு சரி பார்க்கணும். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு வதக்குனதுனால இப்போ தேவைக்கேற்ப சிறிதளவு உப்பு போட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு குக்கரில் ஒரு விசில் வரவும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை அணைச்சிடணும். இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்டேன். பத்து நிமிஷம் கழித்து குக்கரை திறந்து பார்த்தா அருமையான சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இந்த முறையில் தக்காளி சாதம் ஒரு முறை செய்து பாருங்கள். அப்புறம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.